ஜோதிட லக்கணப்படி ஜாதகத்தில் பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம் மற்றும் ஆசை நிறைவேறும் இடமாக கருதப்படுகிறது. இந்த பதினொன்றாம் இடத்தில் சூரியன் அமர்வது ஜாதகருக்கு தடையில்லாத வருமானத்தையும் எடுத்த காரியங்களில் பெரும் வெற்றியையும் தேடித்தரும். சூரியன் பதினொன்றாம் இடத்தில் இருக்கும்போது ஜாதகர் எதை பற்றி ஆசைப்பட்டாலும் அது ஏதாவது ஒரு வழியில் இவர்களுக்கு கிடைத்தே தீரும். இவர்களது வருமானம் எப்போதும் சீராக இருப்பதோடு பல வழிகளிலிருந்தும் பணம் வந்து கொண்டே இருக்கும். பதினொன்றாம் இடத்தில் சூரியன் பலமாக அமைந்தால் ஜாதகர் தனது சொந்த உழைப்பால் குறுகிய காலத்திலேயே பெரும் செல்வந்தராக மாறும் யோகத்தை பெறுவார். மூத்த சகோதரர்கள் அல்லது தந்தை வழி உறவினர்கள் மூலம் இவர்களுக்கு பெரிய அளவிலான ஆதாயங்களும் வழிகாட்டுதலும் கிடைக்கும். இவர்களுக்கு எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அதில் லாபம் ஈட்டுவதே குறியாக கொண்டிருப்பார்கள். அதே சமயம் அந்த லாபம் நேர்மையான வழியில் வருவதையே விரும்புவார்கள். அரசாங்க உதவிகள், மானியங்கள் மற்றும் வங்கி கடன்கள் இவர்களுக்கு மிக எளிதாக கிடைக்கும். இதனால் தொழிலை விரிவுபடுத்துவது இவர்களுக்கு ஒரு சுலபமான காரியமாகும். பதினொன்றாம் இடத்து சூரியன் ஜாதகருக்கு ஒரு பெரிய மற்றும் அதிகாரமிக்க நண்பர்கள் பட்டத்தை உருவாக்கி தருவார். இவர்களது நண்பர்கள் பெரும்பாலும் உயர்மட்ட பதவிகளில் இருப்பவர்களையே அல்லது சமூகத்தில் செல்வாக்கு மிக்கவர்களாகவோ இருப்பார்கள். அரசியலில் இருப்பவர்களுக்கு இந்த அமைப்பு ஒரு மாபெரும் வரப்பிரசாதமாகும். ஏனெனில் இவர்கள் சொல்லும் ஒரு வார்த்தைக்காக காத்திருக்கும் ஒரு பெரிய ஆதரவாளர் கூட்டம் இவர்களுக்கு எப்போதும் இருக்கும். சமூகத்தில் நடக்கும் பொது காரியங்களில் இவர்கள் முன்னின்று செயல்படுவார்கள். இவர்கள் செல்லும் இடம் எல்லாம் இவர்களுக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்கும். கூட்டத்தில் நின்றாலும் இவர்களது கம்பீரமான தோற்றமும் பேச்சும் இவர்களை தனித்து காட்டும்.
தொழிலில் பங்குதாரர்களுடன் இணைந்து செயல்படும் போது இவர்களது கை ஓங்கியே நிற்கும். புதிய தொழில் முதலீடுகள் இவர்களுக்கு பல மடங்கு லாபத்தை தருவதோடு அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகத்தையும் அள்ளித்தரும். இந்த பதினொன்றாம் இடத்தில் சூரியன் இருப்பவர்கள் எதை செய்தாலும் அதில் ஒரு தரம் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இதனால் மக்கள் மத்தியில் இவர்களுக்கு ஒரு நல்ல பெயர் உண்டு. பதினொன்றாம் இடத்து சூரியனின் சுப பலன்கள் ஆயுள் முழுவதும் நிலைத்திருக்கவும் லாபத்தில் எந்த தடையும் வராமல் இருக்கவும் சில எளிய வழிபாடுகளை செய்வது அவசியம். தினமும் காலையில் சூரிய அஷ்டகம் அல்லது ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வது இவர்களது யோக பலத்தை இரட்டிப்பாக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு இளநீர் அபிஷேகம் செய்வதும் செம்பருத்தி மலர்களால் சூரிய பகவானை வழிபடுவதும் வருமானத்தில் உள்ள தடைகளை நீக்கி செல்வத்தை செழிக்க செய்யும். மூத்த சகோதரர்கள் மற்றும் தந்தைக்கு மதிப்பளிப்பது இவர்களது அதிர்ஷ்டத்தை இன்னும் பலப்படுத்தும். ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவது அல்லது பள்ளிகளுக்கு தேவையான உபகரணங்களை தானமாக அளிப்பது சூரியனின் அருளை பெற்றுத்தரும் உன்னதமான வழியாகும். ஞாயிற்றுக்கிழமைகளில் மாமிச உணவை தவிர்த்து சைவ உணவை மேற்கொள்வது இவர்களது ஆத்ம பலத்தை உயர்த்தும். சூரிய பகவானுக்கு உரிய செப்பு மோதிரத்தை அணிவது உடல் ஆரோக்கியத்தையும் மன வலிமையையும் பெற்றுத்தரும். வயதில் மூத்தவர்களை மதித்து நடக்க வேண்டும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.